Modi அவர்களின் தமிழ்நாடு வருகை எப்படி பாக்குறீங்க?
மட்டுமே எத்தனையோ தடவை வந்துட்டு போயிருக்காரு. இந்த ஒரு மகிழ்ச்சி. இந்தியாவுக்குள்ளார மறுபடியும் சுற்றுப்பயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. ஒருவேளை பாம்பன் பாலம் வந்து கடலில் இருக்கிறதா வெளிநாடுன்னு நினச்சிக்கிட்டாரோ என்னமோ, அதனால வர்றாருன்னு நினைக்கிறேன். ஃபாரின் நினச்சிட்டு இருப்பார். கடலுக்கு மத்தியில் இருக்கிறதால வெளிநாட்டுக்கு போகிறதா நினச்சிக்கிட்டு வந்துட்டு இருப்பார். அது இந்தியாவில் இருக்குது யாரும் சொல்ல முடியும்.
ஓ, முக்கியமான திட்டத்தை திறந்து வைக்க வர்றாரு.
அது அவருக்கு தெரிஞ்சிருக்காது. அது கடலுக்கு மத்தியில் இருக்கிறது அதில் ஃபாரினாக இருக்குன்னு நினச்சிட்டு தான் வந்துட்டு இருப்பார்.
ம்.
இருந்துட்டு போட்டு வரட்டும்.
ம்.
பாம்பன் பாலம் அது ராமர் பாலம்னு சொல்லிட்டு இது பண்ணுவார்.
ம்.
ராமருக்கு அர்ப்பணிப்பார். ஏன்னா அசுரன் ராவணன் வந்து சீதை வந்து பிளேனில் கூட்டிகிட்டு போயிட்டான். ராமன் இலங்கைக்கு போகிறதுக்கு பாலம் போட்டு ரோடு போட்டு பிரிட்ஜ் எல்லாம் போட்டு அப்புறம் தான் அவனால் போக முடியும். அவனை கடவுளும்பீங்க, அவனை அசுரம்பீங்க. பிளேனில் போனவன் அசுரன், நடப்பாதையில் போனவன் வந்து உங்களுக்கு கடவுள். அந்த மாதிரி அந்த கடவுளை கும்பிடுற ஆள். சரி, ஒரு நவீன உத்திகளால் கட்டப்படுகிற ஒரு மாடர்ன் டெக்னாலஜியை பயன்படுத்தி கட்டப்படுகிற ஒரு இதை வந்து சனாதனவாதியான பழமைவாதியான மோடி திறந்து வைக்கிறது ஒரு நல்ல ஆரம்பம் தான். நல்ல ஆரம்பம்.
ம். தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு ஒரு நாள் முன்னாடி போயிட்டு இலங்கையில போயிட்டு தமிழ்நாடு மீனவர்களுக்காக குரல் கொடுத்திருக்காரு மோடி.
யார் போயிட்டாராங்க,
இலங்கையில போயிட்டு அந்த நாட்டின் உயரிய விருது கொடுத்திருக்காங்க அவருக்கு.
பேசிட்டாரா? அது எங்கே போனாலும் விருதுங்கிறது அதெல்லாம் வழக்கமாக கொடுத்துருவாங்க. கூட தாய்லாந்துக்கு போனார், அங்கே என்ன பண்ணாருன்னு தெரியல. ஃபோட்டோலாம் போஸ்ட் கொடுத்து நிற்கிறாரு. என்ன பண்ணார், எது பேசுனாரு, யாருக்கு தெரியும்? அவருடைய வெளிநாட்டு பயணங்களை பற்றி யாருக்கு தெரியும்? இதுவெல்லாம் அவர் ஒரு மொத்த நாடுகளே உலகத்தில் 400 நாடுகள், 390 நாடுகளுக்கு போயிருக்காரு. என்ன பண்ணாருன்னு யாருக்கு தெரியும்? என்ன கொண்டாருன்னு யாருக்கு தெரியும்? கடைசியாக அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தார். போயிட்டு வந்தவனுடைய வேலை தான் நமக்கு தெரிஞ்சது. குஜராத்தியை சேர்ந்த 200 பேரை விலங்கு போட்டு ஊரை விட்டு துரத்துனாங்க. இந்திய பொருள்களுக்கு 25% வரி விதிச்சாங்க. கடைசியாக இவருடைய வெளிநாட்டு அமெரிக்க பயணத்தினால் நமக்கு விளைந்த நன்மை எடுத்து இப்போ தாய்லாந்து போயிட்டு வந்தார். எதுக்கு போனாருன்னு தெரியல. போயிட்டு வந்தார். இப்போ இலங்கைக்கு போயிருக்க, எதுக்கு போனாரு யாருக்கு தெரியாது. அவர் 300, அதான் சொல்கிறேன், 390 நாடுகளுக்கு போயிருக்காரு. மொத்தம் 400 நாட்டில் 10 நாடுகளை திறந்துச்சு. எல்லா நாட்டுக்கும் போயிருக்காரு. என்ன நன்மை நடந்தது, என்ன நடந்தது, அதனால் என்ன லாபம், யாருக்கு என்ன லாபம்? அதான் இப்போ வைகோ நல்லா சொன்னார், பிஎம்னாக்கா பிரைம் மினிஸ்டர் நினச்சோம், ஆனால் பிஎம்னாக்கா பிக்னிக் மினிஸ்டர்னு இப்போ தான் தெரியுது. பிக்னிக் போகிறதே வேலையை வச்சுக்கிட்டு இருக்கு. இதுவும் ஒரு பிக்னிக் மாதிரி தான் நினச்சிக்கிட்டு, கடலுக்கு மத்தியில் இருக்குது, ஃபாரின் போகிறதா தான் நினச்சிக்கிட்டு வந்திருக்காரு. பார்ப்போம், ஒரு பிரதம மந்திரியாக இருந்து ஏதாவது உபயோகரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். எதிர்பார்க்குறது ஒரு அர்த்தம் இல்லை, ஒன்றும் ஆக போகிறதில்ல. சரி, வழக்கப்படி ஏதோ ஒரு இடத்துக்கு வந்துட்டு போகிற மாதிரி.
போகிறாரு. அவருக்கு ஒரு பொழுதுபோக்கு, ஒரு 2 நாளைக்கு செய்திகள், அவ்வளோ.
ம். ம்.
வேற என்ன
இந்த தமிழக வருகையின் போது அதிமுக விவகாரத்திலும் அவர் தலையிட வாய்ப்பு இருப்பதாக சொல்றாங்க.
இருக்கலாம். அமித்ஷா வந்து நான் எல்லாம் சொல்லிட்டு அவங்கள பார்த்துட்டு, அவர் கீழே தானே பிரைம் மினிஸ்டராக வேலை பார்க்குறாரு, அதெல்லாம் சொல்லியிருக்கேன், கரெக்டாக எல்லாம் பண்ணிட்டாங்களான்னு அந்த ரெக்கார்ட்லாம் வாங்கிட்டோம்னு சொல்லி மெசஞ்சர் மாதிரி அனுப்புகிறாரு.
ம்.
போய் அதை கேட்டு வாங்கிட்டு வருவார்.
யார்? அமித்ஷா வந்து மோடி கீழே இருக்கார்.
சொல்லியிருக்காரு. அதை மோடி.
மோடி வந்து அமித்ஷா கீழே இருக்காரா?
ஆமாம், மோடி வந்து அமித்ஷா கிட்ட பிரைம் மினிஸ்டராக வேலை பார்க்குறாரு.
ம்.
அவர் தாங்க நமக்கு சர்வாதிகாரி, அவர் தான் டிசைடிங் ஃபேக்டர்.
ம்.
அவர் போய் நான் எல்லாம் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் கரெக்டாக பார்த்தாங்களா செக் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு.
ம்.
தங்கிட்ட வேலை பார்க்குற மோடியை அனுப்பிச்சிருக்காரு. போய் எல்லாம் செக் பண்ணிட்டு கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லி மேனேஜிங் டைரக்டர்கிட்ட அவர் கொடுப்பார்.
இதுல ஓபிஎஸ் இபிஎஸ் சந்திக்க நேரம் கேட்டதாக சொல்லப்பட்டது. இந்த சந்திப்பு அதிமுகவுக்குள்ள என்ன பாதிப்பு ஏற்படுத்தும்?
தெரியாது. அதிமுக பொறுத்தவரை தொண்டர்கள் இல்லாத கட்சி. இவங்கெல்லாம் தலைவர் தலைவர் சொல்லிட்டு இருக்காங்க. ஒருத்தர் யார் தொண்டர்கள் இருக்கிற மாதிரி தெரியலையே. தேர்தலில் கூட எந்த இடத்துலையும் அவங்க நிற்கல. அதனால அவங்களுக்கு கட்சி இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல. விஜய் கட்சிக்கு அதிமுக என்ன வித்தியாசம் இருக்குது? அவர் தேர்தல் நிற்கல, இவர் தேர்தல் நிற்கல. உண்மையிலே உங்க கட்சி ஆளுங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரியறதுக்கு என்ன வழி இருக்குது நமக்கு? தேர்தல் தான் நமக்கு இருந்த ஒரே இது வழி. அதுலேயே நிற்கலன்னும் போது அவங்களுக்கு நீங்களா விட்டுக்கிட்டு இருக்கீங்க. பல கோடி பேர் சேர்ந்துட்டாங்க, பல கோடி பேர் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. யூடியூப்புக்காரர்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிற விளம்பரத்தை தவிர அவங்களுக்கு என்ன, அது கூட பழனிசாமிக்கு இல்லையே. இப்போதானே சமீபம் ஒரு 3 நாளாக தானே பழனிசாமி பற்றி பேசுகிறேன். அமித்ஷா கூப்பிடுறவங்க பழனிசாமி பற்றி யாராவது சீந்துனீங்களா? என்கிட்ட வந்து யாராவது கேட்டிருக்கீங்களா?
ம்.
MGR டிவின்னு பேர் வச்சிருக்கீங்க, என்னைக்காவது பழனிசாமி பற்றி பேசிருக்கீங்களா நீங்கள்? யாருமே அவர் வந்து ஞாபகம் கூட இல்லை.
மோடி சொன்னா எடப்பாடி பழனிசாமி கேட்டுருவாரா?
அமித்ஷா சொன்னார்னு சொல்லுவார் மோடி. அமித்ஷா அவங்ககிட்ட ஏதோ சொல்ல சொன்னா உடனே கேட்டாங்க. கேட்கலன்னா என்ன ஆகும்னு பழனிசாமிக்கு தெரியும், அது அவருக்கு தெரியும். நீங்கள் ஒன்றும் கவலையே பட்டுக்கோங்க. ஏங்க கூப்பிட்ட உடனே அடுத்த செகண்ட் போயிட்டா. காலையில் 5 மணி வரலும் டெல்லிக்கு போகிறது தெரியாதாம்மா அவருக்கு?
ம்.
5 மணிக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, 7 மணி ஃப்ளைட்டை பிடிச்சி வான்னு அலறி பிடிச்சிட்டு போயிருக்காரு. சொல்கிறாங்களா அவங்க கட்சிக்காரர் சொல்கிறாங்களா? 5 மணி வரலும் ஒரு வெளிநாட்டு இது டெல்லி போகிற இதே தெரியாதவருக்கு 5 மணிக்கு ஃபோன் வந்திருக்குது. அமித்ஷா ஆஃபீஸை வந்து 7 மணிக்கு ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு உடனே தம்பி தெரிவிக்க சொல்லி தம்பி தர ஓடி போய் காரெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அந்த கார் வழியில் எதை கட்டு போய் இன்னொரு காரில் ஏறிட்டு போய் சேர்ந்துருக்கு. இவ்வளோலாம் இருந்தது. முதலாளி கூப்பிட்டா எப்படி அலறி பிடிச்சிட்டு ஓடுறத பார்த்தீங்கல்ல. இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சு போச்சு, மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அண்ணா திமுகங்கிறது வந்து பாஜகவுடைய பி டீம்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. அத்தனை பேரும் போகிறாங்க. இவர் தான் போறாரு, கூப்பிட்டாரு, பயந்துட்டு போறாரு. பார்த்தா செங்கோட்டையன் போறாரு, பின்னாடி தம்பிதுரை போறாரு, அதுக்கு பின்னாடி அடுத்த ஆள் போறாரு, சேவி சண்முகம் போறாரு. என்னத்துக்கு அத்தனை பேர் டெல்லிக்கு என்னத்துக்கு பாஜக ஆட்களை போய் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? உங்க கட்சி உள் விவகாரத்துக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? திமுக கூட தாங்க காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்குது. தான் தலைவர் யாருன்னு சோனியா காந்தி கிட்ட போய் அவங்க ஆலோசனை கேட்டு கம்யூனிஸ்டுகள் திமுக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. திமுக கிட்ட போய் யார் தலைவராகன்னு ஆலோசனை கேட்டு இவங்க மாத்திரம் என்னதுக்கு போய் பாஜக கிட்ட போய் போய் உட்காடுறாங்க. ஆக இவ அவங்களுடைய பிடிஎம்ங்கிறதுக்கு இதை விட எடுத்துக்காட்டு என்ன இருக்குது? இதுக்கு மேலே ஆதாரம் வேணா நீங்கள் தான் சொல்லுங்க. பாஜகவோட பிடிஎம் இல்லைங்கிறதுக்கு நீங்கள் தான் ஆதாரம்.
இப்போ பாஜகவுடன் ஏறக்குறைய கூட்டணி உறுதியாயிட்டதா சொல்றாங்க.
கூட்டணி இல்லைங்க, கட்சி ஹெட் குவார்டர்ஸுங்க, இது பிரான்ச் ஆஃபீஸுங்க. சும்மா சும்மா கூட்டணின்னாதீங்க. அவங்க கிட்ட வேலை பார்க்குறாங்க, அவ்வளோதான். சொன்ன வேலையை செய்யணும். அவங்க இது பிரான்ச் ஆஃபீஸ் ஒர்க்கு சரியா இல்லை, நீ பிரான்ச் மேனேஜர் இருந்து பிரயோஜனம் இல்லை, செங்கோட்டையனை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். இவரை மாற்றிட்டு பிரான்ச் மேனேஜரை அவர் போடுறாங்க, செங்கோட்டையனை போடுறாங்க. அவங்க சொல்கிறவங்கள இவங்க போட்டுக்க முடியும். பொதுக்குழுக்கு கூப்பிட்டு தேர்ந்தெடுக்கிறது இல்லை. அமித்ஷா சொல்லுவார், அவங்க ஏற்றுக்குவாங்க. இந்த வரல யாராவது பேசுனாங்களா எங்கள் கட்சியினுடைய தலைமை வந்து பொதுக்குழு தான் நிர்ணயிக்கணும்னு? இந்த கட்சியை பழனிசாமி சொல்லல, செங்கோட்டையன் சொல்ல, சிவசர்மன் சொல்ல, யாரும் சொல்லல. தமிழர் கூட சொல்லல. ஏன் சொல்லல? முடிவு அமித்ஷா எடுப்பார், அதை கேட்டு தான் ஆகணும். கம்பெனி நியாயமா யார் தேர்ந்தெடுக்கணும்? பொதுச் செயலாளரையும் செயற்குழு உறுப்பினர்களையும் பொதுக்குழு தான் தேர்ந்தெடுக்கணும், இல்லாட்டி செயற்குழு தான் தேர்ந்தெடுக்கணும். நாங்கள் எங்கள் கட்சி செயற்குழுவில் பேசி நாங்கள் சொல்கிறோன்னு சொல்ல வந்துதான் இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கேன். சொல்லுங்க. MGR TV நடத்துறீங்க, உங்களுக்கு தான் தெரிஞ்சது. வாயை திறக்கலையே. அமித்ஷா சொல்லிவிட்டார், மாற்றி விடுவாரா மாற்றி விடுவாரான்னு சொல்லிட்டு இருக்காங்க. பழனிசாமியை செங்கோட்டையனை யாரும் ஒன்றுமே சொல்லலையே. டெல்லி டெல்லி போய் உட்காடுறாங்க. ஆக முடிவுகளை அவங்க எடுக்கிறாங்க, செய்ய வேண்டிய கட்டாயத்தில். ஆக பொதுக்குழு செயற்குழு யாருமே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே என்ன ஆதாரம் வேண்டியிருக்குது? பாஜகவுடைய பி டீம், பாஜகவுடைய பிரான்ச் ஆஃபீஸ் அதிமுகங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு, உறுதியான எஸ்டாப்ளிஷ்மெண்ட். அதில் தொண்டர்கள் தேவையில்லை, பொதுக்குழு தேவையில்லை, செயற்குழு தேவையில்லை, ஒன்று அவ்வளோ.
ops அவர்கள் ஒருவேளை கூட்டணி வச்சா ops என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
ops வந்து கவலைப்பட மாட்டார். இருன்னா இருப்பார், போனால் போயிடுவார். நான் பார்த்துருக்கேன். 2 தடவை முதலமைச்சராக இருந்த ஆசாமி போனால் போயிட்டார், அவ்வளோதான் அவருக்கு செஞ்சது.
இல்ல ops பாஜக கைவிட்டுரும்னு நினைக்கிறீங்களா?
கை விட்டாச்சதுனால தானே போய் பாஜகவிலேயே சேர்ந்துட்டார்.
இல்ல மீண்டும் சேர்த்துக்க சொல்றாங்களா அதிமுக?
கட்சியில் சேர்ந்தாருங்களை போன தடவை எலெக்ஷன்ல நின்றார், பாஜக ஆதரவோட தான் நின்றார். அவருக்கு
இல்ல சார், அதிமுகவுல சேர்றதுக்கு சார்.
அதிமுகங்கிற பேர்ல பாஜக ஆதரவோட தான் நின்னார், பாஜக வேட்பாளர் தான் நின்னார்.
பலாப்பழத்துல நின்னார்.
அப்புறம் அப்பயே சின்னமும் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. அப்புறம் அதிமுகவுக்கும் அவருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? முன்னாள் முதலமைச்சராக இருந்தார், அவ்வளோதான்.
இல்ல ops சேர்த்துக்க சொன்னா எடப்பாடி பழனிசாமி சேர்த்துப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
முடியாதுன்னு சொல்ல சொல்லுங்க. அமித்ஷா வந்து ops சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு பழனிசாமி முடியாது சொல்லிடுவார்.
அதைத்தானே ரொம்ப நாளா முடியாதுன்னு இருக்காரு. டெல்லிக்கு போயிட்டு வந்து கூட முடியாதுன்றாரு.
அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். டெல்லிக்கு போயிட்டு வந்து முடியாதுன்னாரு. பழனிசாமி இவர் amitshah ஏதாவது சட்டம் பண்ணாரா? கூட்டணி பற்றி பேசி முடிவாக்கி விட்டதுன்னாரு. அப்போ உங்களை எங்கே சட்டம் பண்ணாங்க? அவங்க இப்போ தனியாக பேசுகிறாரு, சிவசண்முகம் தனியாக பேசுகிறாரு. உன்னை யார் மதிச்சா? உங்கள் மாதிரி யூடியூப்பை தவிர அவரை யார் அவரை மதிச்சா சொல்லுங்க பார்க்கலாம். அவர் பதவி போயிடுச்சு, அவர் சும்மா உட்காந்துட்டு கத்திக்கிட்டு இருக்காரு, நான் தான் இந்த தலைவர், நான் தான் இந்த தலைவர்.
ம். ம்.
அது பூரா போயிடுச்சு. எனக்கு வருத்தம், எங்கள் ஊருக்காரரு பெரிய பதவியெல்லாம் இருந்தவர், அது போயிடுச்சேங்கிற ஒரு ஒருத்தர்.
ம். ஆல்டர்னேட் ஆப்ஷன் இப்போ வச்சிருக்காங்கன்றீங்க எடப்பாடி பழனிசாமி.
முடிஞ்ச பழனிசாமி கதை முடிஞ்சிருச்சுங்க, is over. முன்னாள் முதலமைச்சருங்கிற பேர் தான் அவருக்கு.
ம்.
அவருக்கு அதை பற்றி கவலை இல்லை.
ம்.
அவர் கட்சி ஜெயிக்கணும் பதவி வரணுங்கிறதால தான் வீட்டில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வராமல் இருக்கிறதுக்கு என்ன உண்டு அதை செஞ்சுக்கிட்டு அவர் போயிடுவார். அவரை பொறுத்தவரை அதுக்கு தான் அவர் இருந்தார். அவர் கூட இருக்கவங்களும் அதுக்கு தான் இருந்தார்.
எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக தேர்தலில் வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறீங்களா?
இது எத்தனை வெற்றி பெற்றிருக்காங்க நினைச்சா பயமா இல்லை இருக்குது. ஒவ்வொரு தேர்தலையும் அடிச்சு என்ன மாதிரி ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. இனிமேல் அது கஷ்டம்தான் உங்கள் MGR TV பிரகாரம்.
சார் 75 சீட்டு எடுத்தார் சார் எம்எல்ஏ எலெக்ஷன்ல.
அதான் சார், பழனிசாமி எத்தனை தேர்தலில் கண்டினியூஸாக வெற்றி, 75 தனித்தனி எம்எல்ஏக்கு 75 தேர்தலில் ஜெயிச்சிருக்கு. உங்கள் கணக்கு அப்படி தானே இருக்குது. ஒரு கதை தான் ஞாபகத்துக்கு வரும். ரெண்டு பேரும் சேர்ந்து தொடக்கத்தில் அடிச்சுக்கிட்டாங்க, ரெண்டு பொம்பளைங்க அடிச்சு விட்டு கேஸ் போட்டாங்க. கேஸ் போட்டோன்னா கோர்ட்டுக்கு வந்துச்சு. அந்த ஒரு இவர் வந்து ஒரு வக்கீல் என்ன சொன்னார், ஒரு தொடப்பத்தில் அடித்ததா நீங்கள் சொல்லக்கூடாது, அந்த தொடப்பத்தில் 75 குச்சி இருந்தது, 75 தடவை தொடப்பத்தில் அடித்ததா கணக்குனார். 60 குச்சி இருந்தது, 60 தடவை தொடப்பத்தில் அடித்ததா கணக்குன்னு. அதனால தான் கோயம்புத்தூரில் இருக்கிற ரோடுக்கு ஒரு ரோடுக்கு பேர் வந்து 60 ஃபீட் ரோடுன்னு, 60 தடவை தொடப்பத்தில் அடித்த ரோடுன்னு அர்த்தம். அது மாதிரி இருக்குது. 70 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க அப்படின்னாக்கா 70 பேர் ஒரே தேர்தலில் ஜெயிக்கல. உங்கள் கணக்கு பிரகாரம் ஒவ்வொரு தேர்தலும் 70 தடவை தேர்தல் நடத்தி 70 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சதா நீங்கள் சொல்றீங்க. கேட்டுக்கலாம், கேட்டுக்க வேண்டியது.
ம்.
அப்படிதானே உங்கள் எம்ஜிஆர் டிவியோட கணக்கு அப்படித்தான் எடுத்து 70 தேர்தல்களில் நின்று 70 எம்எல்ஏக்களை கொண்டு வந்தார் பழனிசாமி. 70 தேர்தல்களை வெற்றி பெற்றார்.
ம்.
பொதுமக்கள் பைத்தியக்காரங்க, 10 தோல்வி பழனிசாமி, 12 தோல்வி பழனிசாமி சொல்லிட்டு
ஆனா கட்சியில நிர்வாகிகள்லாம் அவர் கூடயே இருக்காங்க.
எல்லாம் இந்த புலிக்கு பயந்தோம் என் மேலே படுத்துக்கங்கிற கதை தான், அவ்வளோதான். மேலே இருக்கக்கூடாதுன்னா சாப்பிட்டு தானே அடியில் இருக்கக்கூடாது, இவன் தப்பிச்சுக்குவான், மற்றவங்களாம் செத்துக்குவான். அது மாதிரி தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு பயந்தவன் பூரா பழனிசாமியோட இருந்தான். இன்றைக்கி அது இல்லைன்னாங்க அவங்களாம் விட்டு ஓடி போயிடுவான். அவ்வளோ.
ம்.
முதல்ல ஓடுறது கேபி முனுசாமி இருந்தார்.
ம். எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அதிமுக 2026 தேர்தலில்?
திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்கிற முறையில் இவர்கள் இந்த தலைவர்கள்ன்ற பேரில் இருக்கிற இந்த கூட்டம் வெளியே போய் புது ரத்தம் பாய்ச்சுனாக்க பாய்ச்சி திருப்பி தொண்டர்களை ஈர்க்க முடியக்கூடிய ஒரு தலைவர் யாராவது வந்தாங்கன்னா அதிமுக உயிர் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லாட்டி போனால் அதிமுகங்கிறது ஒரு காலத்தில் இருந்ததாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த காலத்தில் எம்ஜிஆர் ஒருத்தர் இருந்தார், ஒரு ஒரு கட்சியெல்லாம் நடத்துனாரு, ஒரு 2 வருஷம் ஆட்சியில் இருந்து அப்புறம் போயிடுச்சு அப்படின்றது தான் இன்னைக்கு அதுதான் நிலைமை. இன்னைக்கு அதுதான் நிலைமை. இவங்க தலைமை பதவி மாறணும், தொண்டர்களை ஈர்க்கணும். ஈரோடு எலெக்ஷன்ல அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லாம போச்சு. தேர்தல்லையே 3 தடவை நிற்கவே அதிமுக ரெட்டையில இல்லையே தேர்தல்லையே. அப்புறம் எங்க இருக்கு? கட்சியே போச்சு. அதுக்கப்புறம் அது எதிர்காலம் இருக்குதான், நிகழ்காலமே இல்லை. அப்புறம் எங்க இருந்து எதிர்காலத்துக்கு? அதான் இன்னைக்கு இருக்கு.
சமீபத்துல வந்த ஒரு கணிப்புல விஜய்க்கு கீழே எடப்பாடி பழனிசாமி போயிட்டதா சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அந்த அளவுக்கு ஃபேஸ் வேல்யூ இல்லாம இருக்காரு.
எடப்பாடி பழனிசாமி எப்படி கருத்து கணிப்புல வந்தாருங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. யாரும் ஒரு 10 பேர் போட்டுட்டா அவருக்கு ஆச்சரியமா இருக்கு.
இல்ல இருந்தாலும் எதிர்கட்சி தலைவரான அந்த ஒரு
என்ன பண்றது, அவ்வளவுதான் உண்மை. தான் உண்மை. எனக்கு பழனிசாமி வச்சா எனக்கு அவரோட அதிகமான இது ஆதரவு, அதுதான் உண்மை.
பட் ஆனா அவர் நான் கஷ்டப்பட்டு வந்தேன், அடிமட்ட தொண்டனா இருந்து வந்தேன்.
அதெல்லாம் சொல்லாங்க, அப்படிதான் சொன்னாரு. ஏன்னா அம்மாவை பற்றி அசிங்கமாக பேசி தேர்தல் நடத்துகிறார்கள்னாரு. அப்போ அவர் பேசுனது வந்து ஆராஜா தான் அந்த மாதிரி பேசினாரு சொன்னாங்க. ஆராஜா ஒரு தடவை தான் சொன்னார், ஒரு மீட்டிங் மீட்டிங் சொன்னார். ஏயா உங்க அம்மாவை பற்றி அசிங்கமாக பேசினாருன்னு சொல்லி மீட்டிங் மீட்டிங் பேசி உங்க அம்மாவை எவ்வளோ கவலைப்படுத்துறீங்கன்னு தான் நிறுத்தினாரு. அந்த மாதிரி ஆளு பதவி வேணுங்கிறதுக்கு எதை வேணாலும் பேசுகிற ஆள். ஒரு வாக்கு வன்மை இருக்கணும், அல்லது பார்த்த உடனே ஓட்டு போடணும்னு தோன்ற மாதிரியான தோற்ற கவர்ச்சி இருக்கணும், கொள்கை பிடிப்பு இருக்கணும், போராடுற சக்தி இருக்கணும். எதுவுமே இல்லாத ஒருத்தர் எப்படிங்க தலைவராக இருக்கு? நாள் வந்திருக்கீங்க, இப்போதானே 3 நாளாக பழனிசாமி பற்றி பேசுறீங்க. அப்படி ஒரு ஆள் இருக்கிறது தமிழக அரசியலில் யாருக்கு தெரியும்? என்ன எதை என்னைக்கா ஹெட்லைன்ஸில் வந்திருக்காரு அவரு? அண்ணாமலை பற்றி வருது, அட்ரஸ் இல்லாமல் தோக்குற நான் சீமானை பற்றி வருது. ஒரு வார பத்திரிகை சீமான் இல்லாமல் வரவே வராது. இந்த 2 வாரமாக தான் காணும். எதுக்குன்னாலும் ஒரு சீமான் படத்தை ஒன்று போடுவாங்க. அந்த அளவுக்கு பத்திரிகைகள் எல்லாம் பிடிச்சி வச்சிருந்தாங்க. பழனிசாமியை யார் போட்டா? எதிர்கட்சி தலைவர்னு அவருக்கே ஞாபகம் இருக்குதா இல்லையா? அசம்பிளியில என்னத்தை பண்ணார் அவர்? எந்த ஒரு மசோதாவிலையாவது தன்னுடைய கருத்துக்களை ஆழமா பதிய வச்சு ஆளுங்கட்சியை ஆதரவு வச்சாருன்ற மாதிரி ஏதாவது செய்திகள் உண்டா? பட்ஜெட்ல தப்பே பண்ணலையா அவங்க? எந்த ஒரு இதுல வந்து தன்னுடைய கருத்துக்களை ஆழமா பதிய வச்சிருக்காரு. அமித்ஷா பார்த்துட்டு வந்தோம்னா தானே இருக்கிறதா காட்டிக்கிறதுக்கு ஒரு வெளிநடப்பு பண்ணாரு, சிரிச்சாங்க. அந்த சமயத்துல இது வந்து மரபுப்படி குறுக்கிடக்கூடாது, வேணும்னா குறுக்கிட்டு வெளியே போகிற மாதிரி ஒரு செய்தியை கிரியேட் பண்ணாரு. அது அந்த செய்தி வந்ததும் தெரியல போனதும் தெரியல, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இருக்கிறத காட்டிக்கிறதுக்கு எதுவுமே முயற்சிக்கலையே. ஒருவேளை இருக்கிறத காட்டினாக்கா பதவி போயிடுமோங்கிற பயத்துல கூட மறைஞ்சிருக்காரு. அது ஒரு
அண்ணாமலை அவர்களை மாத்த போறாங்களாமா சார்?
மாத்தினா என்ன ஆயிடும்?
எனக்கு தான் லாஸ். ஒரு நல்ல காமெடி பீஸாக ஏதாவது செய்வார், நல்லா பேசுறதுக்கு நல்லா சுவாரஸ்யமாக பேசுறதுக்கு வாய் இல்லாமல் போயிடும். அவர் போனால் எனக்கெல்லாம் லாஸ் தான். அவர் மாதிரி காமெடி பீஸ் இன்னொரு தடவை அரசியலில் யார் பார்க்க?
அவர் சொல்றாரு, ஒரு தலைமை பதவியே போனாலும் தமிழ்நாட்டை விட்டு நான் போக மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன்றாரு.
ஏன்னா அவர் வந்து கர்நாடகா போயிடுவார்னு எதிர்பார்த்தாங்க. ஒருவேளை அங்கேருந்து போய் அந்த முந்தின தேர்தலில் போய் 45 இடத்துல வேலை பார்த்தாரு. அந்த 45 இடத்துல தோத்ததுனால தானே பாஜக ஆட்சி போச்சு. இவர் போய் பிரச்சாரம் பண்ண இடங்கள்ல தான் பாஜக தோத்துச்சு. அங்கே ஆக கர்நாடகாக்காரன் இவரை ஏற்றுக்க மாட்டாங்க. இவரும் சொன்னார், நான் தமிழ்நாட்டை பிறந்ததா கூட நான் கன்னடக்காரன், கன்னடத்துலாம் பேசினாரு. தமிழ்நாட்டு காவிரி தண்ணி விடமாட்டேன், தடுப்பேன், உயிர் உள்ளவரை தடுப்பேன்னா அதை பேசினாரு. கர்நாடக மக்கள் அதையெல்லாம் கேட்டு கூட ஏற்றுக்கலையே அவர். அதுக்கு நம்ம அதனால தான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். போக்கடை இல்லை. நான்
தமிழ்நாடு பாஜகவுக்கு லாசா அண்ணாமலை அவர்கள் தலைவரா இல்லாதது?
அவங்க பாஜக பொறுத்தவரை தலைவரை நம்பி இருக்கிறவங்க இல்லை. அவங்க கொள்கை இது, எங்களுடைய கொள்கை இது, இந்த கொள்கையை ஏற்று எவன் நடத்துறானோ அவனை வந்து தலைவராக போடுவான். சரியில்லைன்னா அவங்க மாற்றிடுவாங்க, அவ்வளோதான். அதில் அவங்க அந்த வகையில் நான் ஆர்எஸ்எஸ் நான் பாராட்டுறேன். செயல்பாட்டுக்கு அவங்க சரியா இல்லைன்னா அடுத்த செகண்ட் தள்ளிடுவாங்க.
அண்ணாமலை தலைவராக இருந்த இத்தனை வருஷத்துல எப்படி இருந்ததுன்னு நினைக்கிறீங்க?
அதான் நான் தான் சொல்கிறேன், எனக்கெல்லாம் நல்ல இது.
இல்ல கட்சி வளர்ந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
கட்சி வளர்ந்ததோ இல்லையோ, நான் வளர்ந்தேன்.
11% வந்துருச்சுன்றாங்க பாஜக.
ஆமாம், ஜெயிச்சிருச்சேன், அதெல்லாம் வெற்றி தான். சும்மா 11 பேர் 11% அந்த கட்சியில் ஒரு இவங்க நிர்வாகிகளாக இருப்பாங்க. அவங்க மத்தியில் ஆட்சியில் இல்லைன்னா இங்கே சைபர் கூட வராது, மைனஸில் போகும். அவர் கூட நிற்கிறவங்களாம் யார்? டெல்லியில் வந்து பில்லு பாஸ் பண்ணுறதுக்கு, கான்ட்ராக்ட் வாங்குறதுக்கு தான் சுற்றி நிற்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கமலா நிலையத்தில் போய் பாருங்க, கட்சிக்காரன் அங்கே நிற்கிறான், எல்லாம் கான்ட்ராக்டு கமிஷன் ஏஜென்ட்டு அவங்க தான் நின்றுருக்காங்க. டெல்லியில் ஆட்சி போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க, அவ்வளோ. டெல்லியில் ஆட்சி போச்சுன்னா அம்பானியே இருக்க மாட்டார், அதானியே இருக்க மாட்டார், அவங்களே போயிடுவாங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.